Hello friends, welcome to our channel. வாங்க, ராமர் பாதம் இருக்கும் கோயிலை தரிசிப்போம். ராமாயணம் என்பது ஸ்ரீராமரின் புகழ் பாடும் காவியம் மட்டுமல்ல, நேபாளம் தொடங்கி இலங்கை வரை மேற்கொள்ளப்பட்ட ஒரு புனித யாத்திரை காவியம் என்றும் போற்றப்படுகின்றது. ஸ்ரீராமர் இந்திய தேசம் சுற்றி வந்த வேளையில் அவர் வேதாரண்யம் கோடியக்கரைக்கும் வந்துள்ளார் என்று புராணங்கள் கூறுகின்றன. நாகையிலிருந்து கோடியக்கரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் சரியாக 55 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ராமர் பாதம். இங்கிருந்து இலங்கை 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கிருந்தே ஸ்ரீராமர் முதன் முதலில் இலங்கையை பார்த்ததாக வரலாறு சொல்கிறது. ஸ்ரீராமர் இலங்கையை அடைய இவ்வழியை தான் முதலில் தேர்ந்தெடுத்தார். பின்பு இவ்வழியாக சென்றால் ராவணன் அரண்மனையின் பின்பகுதியை தான் சென்றடைய முடியும் என்பதனால் ஸ்ரீராமர் அது தவறென்று கருதி ராமேஸ்வரம் வழியாக இலங்கையை சென்றடைந்தார் என்கிறது வரலாறு. ஸ்ரீராமர் சீதையை தேடி பாரதம் முழுவதும் சுற்றி திரிந்து தென் பகுதியில் உள்ள தமிழகத்திற்கு வருகிறார். அதுதான் வேதாரண்யம். ஸ்ரீராமர் நின்ற இடத்தில் அவரது இரு பாதங்களை வைத்து பூஜித்த விஜயநகர மன்னர்கள் 1480ஆம் ஆண்டு கோடியக்கரையில் ராமர் பாத கோயிலை உருவாக்கினர். அழகும் அமைதியும் நிறைந்த இக்கோயிலை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைத்தால் சென்று வாருங்கள். Thank you for வாட்சிங் this channel.